ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாருக்குமே தெரியும், நேற்றைய தினம் வந்து நல்லூர் கந்தன், அதாவது யாழ்ப்பாணத்தில் குடியிருக்கும் நல்லூர் கந்தனின் கொடியேற்ற திருவிழா வந்து நடைபெற்றது. அந்த வகையில் நாம் நல்லூர் கந்தனை பற்றி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லித்தான் இந்த காணொலி. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கந்தனுடைய வரலாற்று பொக்கிஷங்கள் என்ன அப்படின்றத நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நல்லூர் கந்த சுவாமி கோயில் எல்லாருக்குமே தெரியும். யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய இலங்கையில் வந்து ஒரு பிரசித்தி வாய்ந்த ஒரு கோயிலாகவும் இது காணப்படுகிறது. அதாவது நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் வந்து என்ன நடக்குது, என்ன மாதிரி வழிபாட்டு தலங்கள் வந்து வழிமுறைகள் செய்கிறார்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதாவது கந்தசுவாமி கோயிலின் கருவறையில் வந்து மூலவராக வந்து முருகப்பெருமானின் திருவுருவம் இல்லையா பார்த்தீங்கன்னு சொன்னால், கருவறையில் வந்து முருகப்பெருமானின் ஆயுதமான வேல்தான் மூலவராக வந்து வழிபாடு செய்கிறார்கள். தன்னை நாடி வரும் பக்தர்கள் வந்து பாதுகாப்பு அரணாக திகழும் வெற்றிவேல்தான் இந்த கோயிலின் வழிபாட்டு தெய்வமாக எழுந்தருளை செய்கிறார்கள். முருகப்பெருமான் வந்து திருவிழாக்களின் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேல் வடிவத்தை தான் அலங்கரித்து வாகனங்களில் வந்து எழுந்தருளி செய்து வீதி வலம் வருகின்றனர். கோயிலின் நீண்ட அழகிய பிரகாரங்களில் வந்து மறை வேலைப்பாடுகளுடன் கூடிய வண்ணப்பூச்சிகள் வந்து கண்ணையும் கருத்தையும் வந்து கவர்கின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். பிரகாரத்தின் விநாயகர், வள்ளி தெய்வானை, குழந்தை கிருஷ்ணன், சூரியன், சூலமாகிய சந்நிதிகளும் வந்து அமைந்துள்ளது. மூலவர் சந்நிதிக்கு பின்புறம் வந்து உற்சவ மூர்த்திகள் உள்ளன. ஆறுமுக சுவாமியின் உற்சவ மூர்த்தரும் வந்து மிகவும் அழகாக அமைந்திருக்கும். கோயிலுக்கு மிக தூய்மையாக வந்து பராமரிக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வருடம் தோறும் வந்து ஆடி ஆவணி மாதங்களில் வந்து இருபத்தேழு நாட்கள் வந்து திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் அமாவாசைக்கு வந்து அடுத்த ஆறாம் நாள் வந்து கொடியேற்றத்துடன் தொடங்கும் இந்த திருவிழா ஆவணி மாதம் அமாவாசை அன்று வந்து தீர்த்தவாரியுடன் வந்து நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி நாலாம் நாள் வந்து தேரோட்டம் மிகவும் விமர்சையாக வந்து நடைபெறும். இந்த திருவிழா காலங்களில் வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கூடுவார்கள். மாதம் தோறும் வந்து கிருத்தி கிருத்திகை அன்று வந்து வள்ளி தெய்வானை இருபுறம் வந்து இருக்க வேலை வந்து சிறப்பாக அலங்கரித்து வந்து வழிபடுகின்றனர். மேலும் வந்து தைப்பூசம், மார்கழி, திருவாதிரை, கந்த சஷ்டி ஆகிய விழாக்களில் வந்து நடைபெறுகின்றது. மற்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த கோயில் தினமும் வந்து அதிகாலை நாலு முப்பது மணிக்கு வந்து நடை திறக்கப்படுகிறது. பின்னர் வந்து திருநல்லூர் முருகன் வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுகிறது. தொடர்ந்து பூஜைகள் நடைபெறுகின்றன. மாலையில் நடைபெறும் பள்ளியறை பூஜை மிகவும் விசேஷமானது. முருகப்பெருமானுக்கு ஊஞ்சல் பாட்டு பாடி சிறு மஞ்சத்தில் வந்து வைத்து துயில் கொள்ள வந்து செய்கின்றார்கள். பள்ளியறை பூஜையை வந்து தரிசிக்க பக்தர்கள் வந்து திரளாக வருவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நடை திறந்திருக்கும் நேரம் வந்து காலை நாலு முப்பது முதல் வந்து பன்னிரெண்டு வரை வந்து மாலை நாலு முதல் வந்து ஐந்து நாற்பத்தஞ்சு வரை அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதாவது நீங்கள் நல்லூருக்கு சென்றீங்க அப்படின்னு சொன்னால் வேலனை வழிபடும் நல்லூர் கந்த சுவாமி கோயிலுக்கு வந்து நீங்கள் சென்று வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேலுண்டு வினையில்லை என்பதற்கேற்ப வினைகள் யாவும் தீர்ந்து அனைத்து வளங்களும் வந்து மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னு கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து நல்லூர் கந்த சுவாமி கோயிலை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.